காங்கிரஸில் இருந்த பொழுது மிக அதிதீவிரமாக செக்குலரிசம் பேசிய இந்த நபர் ஷிண்டே சிவசேனாவுக்கு வந்த பிறகு அப்படியே நேர் எதிராக இந்துத்துவா பேச ஆரம்பித்திருக்கிறார். அப்படிங்கிறத தாண்டி இப்பொழுதுதான் அவர் உண்மையே பேச தொடங்கி இருக்கிறார். தொடர்ச்சியாக அவருடைய இன்டர்வியூலாம் இப்பொழுது இந்தி தொலைக்காட்சியெல்லாம் வந்துகிட்டு இருக்கு. மிக சரியாக பேசுகிறார் அப்படிங்கிறத எல்லாரும் சொல்கிறாங்க. நாம் பல ஜிகாதுகளை பார்த்துருக்குறோம். லேண்ட் ஜிகாத், லவ் ஜிகாத், இப்போ ரயில் ஜிகாத், பல ஜிகாதுகள் இருக்குது. அவர் இப்போ வந்து ஹவுசிங் ஜிகாத் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்கிறாரு. இது மகாராஷ்டிராவில் பெரிய அளவில் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறார். என்னென்னா, முஸ்லீம் பில்டர்ஸ் அவங்க வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட எண்ணத்தோடு இருந்தால் அதுக்கான பில்டர்ஸ் பேர்லாம் இது பண்ணி அவங்களுடைய ப்ராஜெக்ட்ஸ் எப்படி அது இஸ்லாமியர்கள் வந்து அங்கே குடிபுகுந்த வரைக்கும் இஸ்லாமியர்கள் இல்லாத பகுதிகளில் இவங்க ப்ராஜெக்டை இது பண்ணி எப்படி அவங்கள அமர்த்தக்கூடிய அந்த வேலையெல்லாம் செய்கிறாங்க அப்படிங்கிறத விழா வாரியாக அவர் பேசியிருக்கிறார் சஞ்சய் நிருபம். இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க? ஹவுசிங் ஜிகாத்தை எப்படி பார்க்குறீங்க?
நீங்க சொன்னது போலவே ஜிகாத் வந்து பல்வேறு வடிவங்கள்ல வருது. நாம் விழிப்பு விழிப்படைந்து ரொம்ப தெளிவா பார்க்காவிட்டால் ஜிகாத் நமக்கு தெரியாது. சாதாரண ஒரு பில்டிங் கான்ட்ராக்டர் ஒரு வீடு கட்டுறார், அதான் நம்ம கண்ணுக்கு தெரியும். ஆனால் நமக்கு வந்து வீடு கட்டுறார், ஆனால் அது ஹவுசிங் ஜிகாத். யாரோ ஒருத்தர் லேண்டு வாங்குறார், பத்திரப்பதிவு பை கை மாறுது, ஆனால் லேண்ட் ஜிகாத். யாரோ ஒரு பொண்ணை கூட்டி ஒருத்தர் போய் திருமணம் பண்றார், ஒரு பதிவு திருமணம், ஆனால் அது வந்து லவ் ஜிகாத்.
லவ் ஜிகாத்.
இது நமக்கு இந்த இந்த கண் கொண்டு பார்த்தா நமக்கு புரியும். ரொம்ப தெளிவா இருக்கணும், இல்லாட்டி ஒரு பெரிய
ரயில் தடம் புரண்டது அப்படிங்கிறது செய்தி, ஆனால் தடம் புரள செய்யப்பட்டதுங்கிறது ரயில் ஜிகாத்.
ஆமா ஆமா அது அப்படித்தான் ஃபுட் ஜிகாத். இப்படி ஜிகாது ஜிகாதுடைய கரங்கள் வந்து நாடு முழுக்க நீண்டு கொண்டே இருக்கின்றது. இப்ப லேட்டஸ்டா பாத்தீங்கன்னா ஹவுசிங் ஜிகாத் என்ன பண்றாங்கன்னா, பல இடங்கள்ல வந்து ஒரு குறிப்பிட்டமா ஒரு ஸ்ட்ராட்டஜிக் லொகேஷன் எல்லா இடத்தையும் பண்றது இல்லை, பிளான் பண்றான். இந்த இடத்துல இது முழுக்க இந்த இடம் நாலு ரோடு சேர்ற இந்த இடத்துல வந்து இந்த பில்டிங் நான் பிடிக்கணும், இங்க வந்து ஒரு பத்து முஸ்லீம் வரணும், அந்த பத்து முஸ்லீம் வந்துருவான். பத்து முஸ்லீம் அப்படி பிளான் பண்ணி வராங்கிறது அந்த பக்கத்துல இருக்கிற ஹிந்துக்களுக்கு தெரியவே தெரியாது. யாரோ ஒருத்தர் வராருப்பா, ஏன்னா நம்மளாம் தனித்தனியா இருக்கும். அவங்க திட்டமிட்டு சேர்ந்து ஆர்கனைஸ் பண்ணி அந்த இடத்த வாங்குறாங்க. இப்ப சமீபத்துல ஹிந்து முன்னணி தமிழ்நாட்டுல வந்து காரைக்கால பெரிய போராட்டம் நடத்தினாங்க. என்னன்னா, காரைக்கால்ல முச்சந்தி நார்ச்சந்தில உள்ள எல்லா ப்ராப்பர்ட்டி முழுக்க பல இடங்கள்ல முஸ்லீம் வாங்கியிருக்கான். ஏன் வாங்கணும்? இப்ப இந்த தெருவுல இங்க வாங்கலாம், அது என்ன கார்னர்ல போய் வாங்குறது? அப்ப அது என்ன உள்நோக்கம் இருக்கிறது?
இது நமக்கு யோசிக்க வருது இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல வெஸ்டர்ன் காட்ஸ்ல, குறிப்பாக சொல்ல போனால் பல இடங்கள்ல தமிழ்நாடு கேரளா பார்டர்ல உள்ள கிராமங்கள், சின்ன சின்ன அங்கே ஆளரவும் இல்லாத பல இடங்கள், அங்கே திடீர்னு சில குடியிருப்புகள் வருது. அந்த லேண்டு வாங்குறாங்க. வாங்குறவங்க யார் பார்த்தா முஸ்லீம் வாங்குறாங்க. அந்த இடங்கள ஒரு பத்து பதினஞ்சு பேர் வந்து செட்டில் ஆகுறாங்க. அவங்க யாருன்னு பார்த்தோம்னா பங்களாதேஷ்ல வந்து முஸ்லீம் அவங்களுக்கெல்லாம் ஆதார் கார்டு வந்தாச்சு. நீங்க இல்லீகல் இமிகிரண்ட்ஸ் சொல்ல முடியாது, ஆதார் இருக்கு, ரேஷன் கார்டு இருக்கு, they are legal Indian citizens, ஆனா பங்களாதேஷி. அப்ப அந்த மாதிரி எல்லை கரெக்டா எல்லையில ஒரு ரோடு போகும், கேரளாவுக்கு போகும். அந்த மலை அடிவாரத்துல அந்த கரெக்டா அந்த ரோடு வந்து இதை தாண்டின பிறகு கேரளா பார்டர், அந்த பார்டர்ல ஒரு குடி குடியிருப்பை புதுசாக உருவாக்கி அங்க ஒரு இருபது பங்களாதேஷ் முஸ்லீம் வந்து செட்டில் பண்றாங்க. இப்படி தமிழ்நாட்டுல வெஸ்டர்ன் காட்ஸ்ல பல இடங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஏன் பண்றாங்க?
நீலகிரி
நீலகிரியில
நிறையா தேய் இந்த தேயிலை தோட்டத்தில் வேலை பார்க்குறவங்களே கூட பங்களாதேஷிகள் நிறைய பேர் இருக்காங்க.
எஸ்டேட்ல பங்களாதேஷிகள். அப்ப இந்த டோபோகிராஃபி சேஞ்ச் என்பது ஒரு பெரிய ஒரு நாட்டுக்கே பெரிய பேராபத்து. இது நம்ம புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு தெரியாது இல்ல, தஞ்சாவூர்ல எத்தனை அக்ரஹாரம் பாருங்க, பல புகழ்பெற்ற கோயில் இருக்கக்கூடிய அக்ரஹார வீதிகள்லாம் அந்த அக்ரஹாரத்துல ஒரே ஒரு ஒரு முஸ்லீம் வந்து வீடு வாங்குவார். அந்த ஒருத்தர் வந்த பிறகு அவர் என்ன பண்ணுவார் உங்களுக்கே தெரியும், எல்லாத்தையும் கறியெல்லாம் ரோட்ல போட்டு அட்டகாசம் பண்ணி எல்லாம் பண்ணி மற்ற எல்லாருமே அப்படியே பாதி விலைக்கு விற்பாங்க. மிச்சம் உள்ள கடைசி மூணு பேர் அப்படியே விட்டுட்டே ஓடி போயிடுவாங்க. அப்ப அக்ரஹாரம் முழுக்க பிடிச்சிருவாங்க. இப்படி நடக்கிறது. அப்ப இது ஒரு வகையான ஒரு லேண்ட் கிராபிங் ஜிகாத். நான் இப்ப என்னுடைய சொந்த ஊர் சேலம். சேலம் மாநகரத்தினுடைய மையப்புயல கோட்டை, அந்த காலத்து வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த கோட்டை இருந்திருக்கிறது. அங்க அந்த கோட்டையில வந்து கோட்டை பெருமாள் இருக்கார், கோட்டை மாரியம்மன் இருக்காங்க.
அவங்க மட்டும் பாவம் தனியாக இருக்காங்க.
அவங்க இருக்காங்க. சுற்றிலும் முஸ்லீம் கடைகள், முஸ்லீம் குடியிருப்புகள். கோட்டை பெருமாளுக்கு வந்து கிட்டத்தட்ட லட்சக்கணக்கிலே வைகுண்ட ஏகாதசிக்கு வருவாங்க. ஆனா எல்லா முஸ்லீம் கடையில தான் பொருள் வாங்கணும், முஸ்லீம் தான் சுற்றிலும் இருப்பாங்க. அப்போ முஸ்லீம்கள் முழுக்க ஒரு கண் முன்னால பாக்குறோம். ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகள்ல ஐம்பது ஆண்டுகளுக்குள்ளாக அந்த கோட்டை என்கின்ற பகுதி முழுக்க வந்து முஸ்லீம் மெஜாரிட்டி ஆயாச்சு. இன்னும் சொல்லப்போனா சில இடங்கள்ல வந்து இந்த மாதிரி முஸ்லீம் மெஜாரிட்டி ஆன இடங்கள்ல திடீர்னு அப்படியே ஒரு முப்பது வருஷத்துல ஆனா ஆயிடும். அந்த இடத்துக்குள்ள மற்ற யாரும் உள்ள போக கூட முடியாது, நோ என்ட்ரி ஜோன். பாருங்க, கோயம்புத்தூர்ல கோட்டமேடு, ராமநாதபுரத்துல அந்த மாதிரி சில பகுதிகள், இங்க மண்ணடி, அந்த சில தெருக்கள்ல என்ன நடக்கும்னு யாருமே போய் பார்க்கலாம் முடியாது. கீழக்கரை
நம்ம போகிறது போகாத இருக்கட்டும், போலீஸே போக முடியும்.
போலீஸ் போக முடியாது, ஆர்டி யாரும் போக முடியாது, ரெவன்யூ அதிகாரி கூட போக முடியாது. போகிறதா இருந்தா போயிட்டு ஐயா நாங்க போய் பார்க்கலாமா, ஜமாத்துல கொஞ்சம் அனுமதி கொடுக்குறீங்களா அப்படி கேட்டுட்டு ஆ சரி சரி போங்க.
ஜமாத்திட்ட போய் சர்டிஃபிகேட்.
அங்க எவனோ ஒருத்தர் கிரிமினல் கூட்டம் பண்ணிட்டு உள்ள போய் ஒளிஞ்சிருந்தா கூட சரி நீங்க நாளைக்கு பத்து மணிக்கு போங்க அப்படின்னு சொன்னா அவங்க கூட தப்பிச்சு போயிடுவோம்.
போலீஸ் வேடு தேடுதல் வேட்டை, ஆனால் கிடைக்கவில்லை. எப்படி கிடைக்கும்? அப்ப இப்படிப்பட்ட ஒரு மக்கள் மற்ற யாரும் நுழைய முடியாத பகுதிகளாக பல பகுதிகள் உருவாகி கொண்டிருக்கின்றன. பாக்கெட்ஸ் அங்கங்க நாடு முழுக்க. இது இப்ப வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது பாருங்க. இல்லீகல் இமிகிரண்ட்ஸ்னால எந்த அளவுக்கு யூரோப் மாறியது என்பது இப்ப பெரிய பெரிய அளவு கொந்தளிப்பு வந்திருக்கிறது உலகம் முழுக்க. அதை நம்ம பார்க்கிறோம். அதனால இந்த காங்கிரஸ்ல இருந்த அவர் வந்து இன்னைக்கு ஒரு மனசு அவர் உணர்ந்து சொல்லியிருக்கார். ஏன்னா அவர் இது ஒரு பெரிய ஆபத்து புரிகிறது. இப்படியே விட்டோம்னா அடுத்த தலைமுறை நம்முடைய பேரன் பேத்தி, நம்முடைய பையனுக்கு கூட சொல்லலாம் சில இடங்கள்ல, நம்முடைய பேரன் பேத்தியோ கொள்ளு பேரனோ கொள்ளு பேத்தியோ வாழ தகுதியற்ற இடமாக இந்த இடம் மாறிவிடும் என்கின்ற அச்சம் பல பேருக்கு இப்போது உரைக்க ஆரம்பித்திருக்கிறது. அந்த வெளிப்பாடை இப்படி பேசியிருக்கிறார். அதனால எனக்கு தெரிஞ்சு இதுக்கு மாற்று என்பது இப்ப அரசியல் ரீதியா சில சட்டங்கள்லாம் போடணும். அது எந்த அளவுக்கு பண்ணுவாங்கன்னு தெரியாது, பார்ப்போம். உதாரணமா பலதார மனைச்ச மனத்தை தடை சட்டம் கொண்டு வரணும், பாலிகமி பேன் பண்ணணும், இந்த மாதிரி பல விஷயம் கொண்டு வரணும். அது ஒரு பக்கம் ரெஃபார்ம்ஸ். அதே போல இல்லீகல் இமிகிரண்ட்ஸ் முழுக்க வந்து சில பல கோடிகள் இருக்குன்னு சொல்லுவார். அத்தனை பேரையும் தயவுதாட்சியம் இல்லாமல் பிடிச்சு அனு அனுப்பணும், டிபோர்ட் பண்ணணும். அதெல்லாம் இன்னைக்கு நடக்கும்போது தெரியாது, நடக்காமலும் இருக்கலாம், தெரியாது. நாட்டுடைய சூழ்நிலை அப்படி இருக்கிறது. ஆனால் இதற்கு நிரந்தரமாக ஒரு தீர்வு நம்ம கையில இருக்கு, நம்ம கையில இருக்கு. நம்ம கையில இருக்கக்கூடிய தீர்வு என்ன? விஹெச்பி சொன்ன கருத்து தான். ஒவ்வொரு ஹிந்துவும் மூணு குழந்தைகளை பெற்றுக்கணும், குறைஞ்ச ரெண்டு குழந்தையாவது. இப்படி செய்தால்தான் வருங்காலம் இந்த நம்ம நாடு வந்து ஹிந்து மெஜாரிட்டியா இருக்கும், இந்த நாட்டை நாம் காப்பாற்ற முடியும் என்கின்ற ஒரு அருமையான ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். இது ரொம்ப சீரியஸாக ஒருத்தர் நம்ம கடைபிடிக்கணும், பிரச்சாரம் பண்ணணும். இப்ப எல்லாம் வந்து ஒரு குழந்தை ஒரு குழந்தை கூட வேண்டாம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு போய் கொண்டிருக்கிறார்கள். அங்க பாத்தீங்கன்னா அது வந்து கணக்கே இல்லை. ஆகவே இந்த டோபோகிராஃபி ஜிகாத், ஜனத்தொகை விகிதாச்சாரத்தை மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய மாற்றம் என்பது எந்த அளவுக்கு நாட்டுக்கு பெரிய ஆபத்தை பேராபத்தை உருவாக்கும் என்பதை ஒரு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஒருத்தர் நமக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி இருக்கிறார். அந்த செய்தி மூலமாக
காங்கிரஸ் கட்சியில இருக்கிறப்போ பேசியது வேற, இப்ப ஷிண்டே கட்சிக்கு வந்த பிறகு உண்மையை பேச ஆரம்பிச்சிருக்கு.
உண்மை பேசியிருக்கிறார். எக்ஸ் காங்கிரஸ் இல்லையா?
ம்
அதனால் ஒரு நல்ல அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். மிக மிக சீரியஸான ஒரு, நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கேன், இது வந்து ஒரு லேண்ட் மைன் மாதிரி. லேண்ட் மைன் உங்களுக்கு கண்ணி வெடி இங்க இருக்குன்னா என்னன்னு தெரியாது, அது எங்க இருக்கு யாருக்கே தெரியாது, காலை வச்சோன்னு தான் வெடிக்கும்.
இப்போ அதுலேயும் இப்போ நம்ம இன்னும் கூர்ந்து கவனிக்கிறது, இப்போ ஜாஃபர் சாதிக் போன்றவர்கள் போதை கடத்தல இவங்க அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணது ரியல் எஸ்டேட்லேயும் சினிமா துறையிலையும் அப்படிங்கிறாங்க. இப்போ ரியல் எஸ்டேட்டு இது போன்ற ஜிகாத் நடவடிக்கையில் ஈடுபடுறாங்கிறப்ப நம்ம அது ஒரு சர்க்கிள் எல்லாத்தையும் இப்பொழுது கூர்ந்து கவனிக்க வேண்டியதாகவும் இருக்குது.
ஆமா, கூர்ந்து கவனிக்கணும். அது அரசியல் பதவியில் இருக்கக்கூடிய செய்வார்கள், என்ன செய்யணுமோ செய்யட்டும். நம் கையில் உள்ள தீர்வு என்பது ஒவ்வொரு ஹிந்துவும் ஒரு மூன்று குழந்தைகளை பெற வேண்டும் என்பது நம்முடைய எதிர்பார்ப்பு என்று விஹெச்பி சொல்லியிருக்கிறார்கள்.
இப்போதான் டெமோகிராஃபிக் சேஞ்ச் நடக்காம இருக்கு.
கட் ஓரளவு கண்ட்ரோல் பண்ண முடியும், அப்படியே நடக்கும். அட்லீஸ்ட் வந்து நம்ம செக் பண்ணக்கூடிய அளவுக்காக இருக்க முடியும். ஆகவே வருங்காலம் நம்முடைய கையில் இருக்க வேண்டும் என்பதற்கான ஒரு அபாய அறிவிப்பாக இந்த செய்தியை நாம் பார்க்க வேண்டும்.